அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மகனை காப்பாற்ற EPS பாஜகவோடு கூட்டணி அமைத்தார். அந்தர்பல்டி அடித்த ஜெயக்குமார். அதிமுக பாஜக கூட்டணியை ஆரம்பம் முதலே எதிர்த்து வந்தவர் ஜெயக்குமார். அதிமுக பாஜக கூட்டணியால் தான் 25 ஆண்டுகளாக தொடர்ந்து வெற்றி பெற்று முடிசூடா மன்னனைப் போன்று விளங்கிய நான் ராயபுரம் தொகுதியிலேயே தோற்கடிக்கப்பட்டேன். அதற்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிதான். வட தமிழகத்தில் இஸ்லாமியர்கள் கணிசமாக உள்ளார்கள், கிறிஸ்தவர்களும் கணிசமாக உள்ளார்கள். சிறுபான்மையினர்கள் யாருமே எங்களுக்கு வாக்களிப்பதில்லை. காரணம் பாஜக கூட்டணி. பாஜக கூட்டணியை நாங்கள் சுமந்து கொண்டிருப்பதால் தான் 12% வாக்கு வங்கியை இழந்துவிட்டோம். மேலும் எங்கள் முதுகில் சவாரி செய்து கொண்டு எங்களையே வீழ்த்த நினைக்கின்றார்கள் என பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக எதிர்த்து பேசியிருந்தார். இதே கருத்தைத்தான் அப்பொழுது CV Shanmugam போன்றோர்களும் பேசியிருந்தார்கள். இருப்பினும் வேறு வழியில்லாமல் தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டது. இதனை அன்வர் ராஜா, செம்மலை, கோகுல இந்திரா, CV Shanmugam, ஜெயக்குமார் போன்றோர்கள் கடுமையாக எதிர்த்தாலும் கூட தற்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு கட்டுப்பட்டு அவர்கள் அமைதியாகிவிட்டதாக கூறப்படுகிறது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவரான அண்ணாமலையும் இந்த கூட்டணியை விரும்பவில்லை. இந்த கூட்டணி ஒரு தோல்வி கூட்டணி, இது தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி, இந்த கூட்டணியால் திமுகவை வீழ்த்த முடியாது என்றும் கூறியிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த ஜெயக்குமார் அவர்கள் வெண்கொடை வேந்தராக மாறிவிட்டார். முதலமைச்சர் mk.stalin அவர்கள் டாஸ்மார்க் ஊழல் 1000 கோடியை தாண்டிவிட்டது. இந்த மெகா ஊழலை மறைப்பதற்காக இன்று டெல்லி சென்றுள்ளார். டெல்லியில் சென்று யார் காலில் வேண்டுமென்றாலும் விழுவார். ஏனெனில் அவரது மகனை காப்பாற்ற வேண்டும். இது அவருக்கும் அவரது தந்தை கலைஞருக்கும் கைவந்த கலை. ஏற்கனவே கனிமொழி அவர்கள் சிறைச்சாலை சென்றபோது காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி அமைத்து அவர்கள் காலடியில் கிடந்தார். அதே போன்ற ஒரு நிலையை தற்பொழுது மு.க.ஸ்டாலினும் எடுப்பார். எப்பொழுதுமே பிரதமரை சந்திக்க மறுத்து வந்த அவர் ஏன் தற்பொழுது பிரதமரை சந்திக்க வேண்டும் கேட்டால் தமிழக நலனுக்காக சந்திக்கின்றேன் என்று கூறுவார்கள். உண்மை அதுவல்ல, தனது மகனை காப்பாற்றுவதற்காக முதலமைச்சர் டெல்லி சென்று பிரதமரை சந்திக்க உள்ளார் என கூறியிருந்தார். மேலும் அதிமுக பாஜக கூட்டணியை ஆரம்பத்தில் நீங்கள் எதிர்த்தீர்கள், தற்பொழுது எதற்காக இந்த கூட்டணியில் தொடர்கிறேன் என கூறி வருகிறீர்கள் என கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதற்கு ஜெயக்குமார் அவர்களோ தற்பொழுதைய சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி தேவை, காலத்தின் கட்டாயம் என மழுப்பலாக கூறிவிட்டு அந்த கேள்விக்கான பதிலை முழுமையாக சொல்லாமல் கடந்து சென்றார். மேலும் அதிமுக நிர்வாகிகள் ஒரு சிலரோ எடப்பாடி பழனிசாமி மட்டும் என்ன, அவரது மகனை காப்பாற்றத்தான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தார். அவரது மகன் ஒரு விமானத்தையே தனது பினாமி பெயரில் வாங்கியுள்ளார், அவரை காப்பாற்றுவதற்காக இவர் கூட்டணி அமைத்தார் என்பது போன்று கூறி வருகிறார்கள். இது அனைவருக்கும் தெரிந்த கதைதான் என்றாலும் கூட ஜெயக்குமார் பாஜக அதிமுக கூட்டணியை எதிர்த்து திமுகவில் இணைவதான செய்திகள் வெளிவந்தது. திமுகவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் இறுதி நேரத்தில் ஜெயக்குமார் தான் தொடர்ந்து அதிமுகவில் தான் இருப்பேன், எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்றவர்களின் தீவிர விசுவாசி, நான் ஒருபோதும் திமுகவில் இணைய மாட்டேன் என குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்திருந்த ஜெயக்குமார் அவர்களோ முதலமைச்சர் mk.stalin ஐ கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருந்தார். இதற்கு காரணம் இதுவும் ஒரு அரசியல் என்று பலரால் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.